வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சொரக்காய் சட்னி தான் பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, ஊத்தப்பம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நார்மலாக நம்ம வைக்கிற சட்னி மாதிரி தான் இருக்கும். சொரக்காய் சேர்த்துருக்கோம்னு சொன்னால் தான் தெரியும். ஸோ டிஃப்ரென்ஸே தெரியாது. ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். சுகர் பேஷண்ட்டாக இருந்தீங்கன்னா தாராளமாக இந்த சட்னி வந்து நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது சுகர் லெவல் நல்ல கண்ட்ரோலுக்கு வரும். உடம்புல உள்ள கெட்ட நீரையும் வெளியேற்றும். ஸோ வாங்க அந்த அருமையான சொரக்காய் சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அதே போல் 2 டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது லேசாக சவந்து வரட்டும். இப்போ பருப்பு எல்லாமே பொரிய ஆரம்பிக்குது. இதில் வந்து 10லேருந்து 12 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 4 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 10 வரமிளகா சேர்த்துக்கிறேன். இது வந்து ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால 10 எடுத்திருக்கேன். அதே போல் ஒரே ஒரு பச்சை மிளகாய் உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. முழுசாக சேர்த்திங்கன்னா முகத்தில் தெரிக்கும். அதே போல் ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி. இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். இது கூடவே 1/4 டீஸ்பூன் போல் மிளகு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே மீடியம் சைஸாக ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு தேவையான உப்பு இதிலே சேர்த்துக்கலாம். அதாவது வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா வதங்கும். இப்போ இது கூடவே ஒரு கப் அளவுக்கு சொரக்காய் சேர்த்துக்கலாம். விதையெல்லாம் எடுத்துட்டு தோலையும் எடுத்துருங்க. எடுத்துட்டு சேர்த்துக்கோங்க. பிஞ்சாக இருந்துச்சுன்னா விதையெல்லாம் எடுக்க வேணாம், அப்படியே தோலை மட்டும் எடுத்துட்டு கட் பண்ணி சேர்த்துக்கலாம். விதை இருந்துச்சுன்னா விதையை எடுத்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கணும். வதங்கட்டும். இப்போ காய் எல்லாமே வதங்கிருச்சு. இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இது வந்து சேர்த்து வதக்கணும்னு அவசியம் இல்லை. அமர்த்திடலாம். அமர்த்திட்டு அந்த சூட்லேயே வந்து அது வதங்கிடும். அவ்வளோதான். இது ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சட்னி வந்து நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, பெருங்காயம், ஒரே ஒரு வரமிளகா போட்டு தாளித்து வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம் அப்படியே. அவ்வளோதான், அருமையான சொரக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. டயட்டில் இருக்கவங்களும் சரி, சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறவங்களும் சரி, தாராளமாக இந்த சட்னி நீங்கள் எடுத்துக்கலாம். சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த சட்னி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல நீர் வந்து நல்லா வெளியே போகும். அதே சமயம் உடல் எடையும் குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த சட்னி ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உடம்புல உள்ள கெட்ட நீர் எல்லாமே வெளியேறிடும். ஸோ இட்லி, தோசை, ஊத்தப்பம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.